யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்றதுக்காகவும், அதே மாதிரி நம்ம மனசுல இருக்கக்கூடிய பல குழப்பங்களையும் மன அழுத்தத்தையும் சரி பண்றதுக்காகவும், ரத்த ஓட்டத்தை ஒவ்வொரு உறுப்புக்கும் சீராக கொண்டு போய் சேர்த்துறதுக்காகவும் ஒரு பயிற்சி இருக்குங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் ஃபிட்னஸ் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் எந்த மாதிரியான எக்ஸசைஸ் எதுக்காக அப்படிங்கறத முழுசா உங்களால புரிஞ்சிக்க முடியும். நீங்க தம்மையிலே பார்த்திருப்பீங்க, இவ்வளவு சஸ்பென்ஸ் தேவையில்லைங்க. சிரிப்பு யோகா தான். ஏன் கூட சிரிப்பு யோகா பயிற்சி செய்யறதுக்காக யோகம் ட்ரெண்ட்ஸ் தம்பி பூபாலன் இருக்காரு. யோகம் மீடியா ஆர்கனைசேஷன்ல யோகம் ட்ரெண்ட்ஸ்னு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனல்ல பிசினஸ் ப்ரொமோஷன்ஸ் வந்து தம்பி பண்ணிட்டு இருக்கிறாப்ல. அந்த வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். மறக்காம யோகம் ட்ரெண்ட்ஸ் சேனலையும் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தொடங்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பயிற்சி, வணக்கம் சொல்லிட்டு எதிரில் யாராவது இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு நீங்க சிரிக்கணும். அப்படின்னா உங்களை நீங்களே கண்ணாடியில பார்த்து சிரிச்சுக்கலாம். எப்படின்னு பாருங்க. <laughs> வணக்கம். இந்த மாதிரி நீங்க ஒரு 2 நிமிஷமாவது சிரிக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற பயிற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில ஒரு தண்ணி பாட்டில் இருக்கு. அந்த தண்ணி பாட்டில நம்ம பிரச்சனைக்கான எல்லா சொல்யூஷனும் அதுல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அந்த தண்ணியை நம்ம குடிக்கணும். அது சிரிச்சுக்கிட்டே குடிக்கணும். எப்படின்னு பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போற Sirippu Payirchi எப்படின்னு பாருங்க. இப்போ பைக் ஸ்டார்ட் பண்ணா எப்படி ஸ்டார்டிங் டபுள் வரும் இல்லையா, அது மாதிரி. இது மாதிரி ஒவ்வொரு பயிற்சியும் 5-5 டைம் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற பயிற்சி ஹார்ட் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும், அதாவது ஹார்ட் அட்டாக் ஆகட்டும், ஹார்ட் பிளாக் ஆகட்டும், இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராம இருக்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி. அது எப்படின்னு பாருங்க. நல்லா கீழே குனிஞ்சிக்கணும். கீழே குனிஞ்சிட்டு எந்திரிக்கும் போது நீங்க சிரிக்கணும். இது மாதிரி 7 தடவை பண்ணணும். லாஃபர் யோகான்னு ஒரு புக் இருக்குங்க. அந்த புக்ல நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை சிரிப்பு மூலியமா எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை பத்தி அந்த புக்ல போட்டிருக்கு. அந்த புக்கு உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல ஷாப் அப்படி இல்லைன்னா வியூ ப்ராடக்ட்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற Sirippu Payirchi, கை தட்டிக்கிட்டே சிரிக்கணும். எப்படின்னு பாருங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சிரிக்கணும்.
இந்த சிரிப்பு யோகா பயிற்சி வந்துட்டு நம்ம பார்த்து சிரிச்சா நம்ம உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமா இருக்கும். அதுக்காக தான் இந்த சிரிப்பு யோகா பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் நடுவில் கொஞ்சம் ஃபன்னெல்லாம் இருக்கும், அதுவும் சிரிக்கிறதுக்காக தான் இந்த சிரிப்பு யோகான்ற பயிற்சி ரொம்ப எஃபெக்டான பயிற்சிங்க. அடுத்து நம்ம பண்ண போற பயிற்சி, நம்ம எதிரில் இருக்கிறது யாராவது ஒருத்தர் காமெடி பண்ணிடுவாங்க. பட் ஆனால் அவங்க முன்னாடி நம்மளால சிரிக்க முடியாது. நம்ம மனசுக்குள்ளாரே சிரிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிரிக்கணும். எப்படின்னு பாருங்க. இது எதுக்காக பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம உள்ள சிரிக்கும் போது நம்ம நுரையீரலுக்கு வந்து இது நல்லது. யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி டாக்டர்ஸ் இன்டர்வியூ ஆகட்டும், இது எல்லாமே நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற யோகம் நலமுடன் அப்படின்ற யூடியூப் சேனலில் தாங்க ரிலீஸ் ஆக போகுது. எப்படி யோகம் ஃபிட்னஸ்க்கு உங்களுடைய ஆதரவு இருந்துச்சோ அதே மாதிரி தான் யோகம் நலமுடன் சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம யோகம் நலமுடன் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போற பயிற்சி தமிழ் உயிர் எழுத்து Sirippu Payirchi. தமிழ் உயிர் எழுத்துக்களை தான் நம்ம சிரிப்பா இப்ப சிரிச்சு காட்ட போறோம். அதாவது அ ஆ இ வருது இல்லையா, அதுல ஃபர்ஸ்ட் எழுத்து ஆ. ஓகே, ரெண்டாவது எழுத்து ஆ. ஆ. மூணாவது எழுத்து இ. இ. நாலாவது எழுத்து ஈ. ஈ. அடுத்த எழுத்து உ. ஊ. அடுத்த எழுத்து ஊ. ஊ. அடுத்த எழுத்து ஏ. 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 அதுக்கு அடுத்த எழுத்து ஏ. அடுத்த எழுத்து ஐ. ஐ. அடுத்த எழுத்து ஓ. ஓ. அடுத்த எழுத்து ஓ. ஓ. அடுத்த எழுத்து ஔ. கடைசி எழுத்து அக்கு.
இவ்வளவு நேரம் இந்த சிரிப்பு பயிற்சியை தம்பி என் கூட சேர்ந்து பண்ணாப்ல. ஸோ அதுக்கு தம்பி நன்றி தம்பி. எனக்கு இந்த Sirippu Payirchi கற்றுக் கொடுத்ததே மகிழ்ச்சி மன்றம் ராஜேந்திரன் சார் தாங்க. இந்த பயிற்சி நீங்களும் கற்றுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கற்றுக்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் எளிமையான முறையில் சரி செய்யக்கூடிய ஒரே விஷயம் நம்ம சிரிப்பு தாங்க. அதனால சிரிக்க மறந்துடாதீங்க, சிரிச்சுக்கிட்டே எப்பயுமே இருப்போம். அப்படியே போகிற போக்கில் எங்களுடைய யோகம் ஃபிட்னஸ் சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை டானு தலையில் தட்டி விட்டுருங்க. அட சிரிங்கியா வாயை திறந்து.
சார் வீட்டில் சிரிக்கணும் சார், யோகா செய்யலையா சார்?
இதுதான் யோகா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நம்ம பிரச்சனைக்கான சொல்யூஷன் எல்லாமே இதுல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டே அந்த தண்ணி குடிக்கணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஹார்ட் அட்டாக் ஆகட்டும், ஹார்ட் பிளாக் ஆகட்டும், இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராம இருக்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி. அது எப்படின்னு பாருங்க. நல்லா கீழே குனிஞ்சிக்கணும். கீழே குனிஞ்சிட்டு எந்திரிக்கும் போது நீங்க சிரிக்கணும்.
பைத்தியமா இவன்?
என்ன கொடுமை சரவணன்.
அடுத்து நம்ம பார்க்க போற பயிற்சி, நம்ம எதிரில் இருக்கிறவங்க யாராவது ஒரு காமெடி சொல்லிட்டாங்கன்னா அவங்க முன்னாடி நம்மளால சிரிக்க முடியாது. நம்ம மனசுக்குள்ளாரே எப்படி சிரிப்போமோ அந்த மாதிரி சிரிக்கணும். அது எப்படின்னு பாருங்க. அடுத்து எழுத்து ஓ ஓ
சார் ஓ வராது சார்.
ஓ மறந்துட்டேன். ஓகே, அடுத்து எழுத்து ஊ ஓ.
ஊ
அடுத்து ஓ ஔ.
ஓ அப்புறம் ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ.
அடுத்த எழுத்து ஓ ஓ. அடுத்த எழுத்து ஓ. கடைசி எழுத்து அக்கு. மறக்காம இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் சிரிக்காமலே இருக்காங்க வாழ்க்கையில. ஸோ இந்த பதிவை பார்த்தா அவங்க சிரிக்கட்டும். நாங்க பண்ண பயிற்சிகளோட வந்துட்டு ஃபன் இருக்கும், அதையும் நீங்க சிரிக்கிறதுக்காக தான் நாங்க இந்த பதிவுல வந்து டெலிகாஸ்ட் பண்ணிருக்கோம். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அதே மாதிரி என்னுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். யோகா பிளேலிஸ்ட் நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸ்ல உங்களை வந்து பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.